நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெங்கட்ராமனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். காலங்கெட்ட காலத்தில் நேரங்கெட்ட நேரத்திலன்னு பெரியவங்க பேசிப்பாங்க. அது மாதிரி பருவ காலத்தில் பெய்ய வேண்டிய மழை பெய்ய மாட்டேங்குது. இப்போது அக்னி வெயில் கொளுத்துது. இந்த வெப்ப சலனத்தின் காரணமாக அங்கங்கே கொஞ்சம் மழை பெய்யுது. இப்போவாவது கொஞ்சம் மழை பெய்யுதேன்னு சந்தோஷப்படணும். உங்களை மாதிரி விவசாயிகளுக்கு இந்த மழை ஓரளவுக்கு நன்மை பயக்கும். கோடை உழவு செய்யலாம். கோடை பயிர்கள் எள், உளுந்து, அப்புறம் கரும்பு, காய்கறிகள் போன்றவற்றிற்கு இந்த மழை உபயோகமாக இருக்கும். டெல்டா பகுதியில் பல விவசாயிகள் நெல் சாகுபடியை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பயிருக்கும் பயன்படும் இந்த கோடை மழை. எல்லாத்தையும் நல்லபடியாகவே எடுத்துக்குவோம். பொதுமக்களுக்கு அக்னி வெப்பம் கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. நகர்ப்புறங்களில் பெய்த மழை நகரையே சுத்தம் செய்திரும். நிலத்தடி நீர்மட்டம் உயரும். எப்படி பார்த்தாலும் மழை நமக்கு நல்லதுதான். காலங்கெட்ட காலம் நேரங்கெட்ட நேரம்னு மழையை நாம் சொல்ல வேண்டாம். வெங்கட்ராமன் ஐயாவும் இதை ஒத்துக்குப்பீங்க. அப்புறம் உங்கள் தோட்டத்தில் ரெண்டு கொடுக்காப்புளி மரம் இருந்துச்சே, இப்போ இருக்கா? இருக்கும், இருக்கணும். பத்திரமா அந்த மரங்களை பாதுகாக்கணும். இந்த மரத்தை நாடி சில பல பறவைகள் வரும். சம்போதி, பச்சைக்கிளி, குயில், இந்த மாதிரி பறவைகள் வந்து கொடுக்காப்புளியை கொத்தி சாப்பிடுமா. இயற்கை விவசாயத்தில் பறவைகளின் பங்கு முக்கியமானது. பெரும்பாலான பறவைகள் பழங்களை மட்டுமா சாப்பிடுது, தீமை செய்யும் பூச்சிகளையும் சாப்பிடுது. கொடுக்காப்புளி கன்றுகள் கிடைச்சா உயிர் வேலியாவும் நடலாம் வரப்பு ஓரங்களில். பறவைகள் நம்ம தோட்டங்களுக்கு வந்தா அவற்றின் கழிவுகளும் நமக்கு கிடைக்கும். மாட்டு சாணத்தை விட ஆட்டு புழுக்கைக்கு வீரியம் அதிகம். ஆட்டு உரத்தை விட கோழி எச்சத்துக்கு வீரியம் அதிகம். கோழி எச்சத்தை விட வானில் பறக்கும் பறவைகளின் கழிவு இன்னும் வீரியம் அதிகமுடையது. வெங்கட்ராமனையா, ஒன்னை ஒன்று சார்ந்தது தான் விவசாயங்கிறது. அந்த வகையில் மரங்கள், பறவைகள், கால்நடைகள், மீன்கள், பயிர் சாகுபடி எல்லாம் வெற்றிகரமாக இருக்கணும்னா இதில் ஏதாவது ரெண்டு மூணை நாம் இணைத்து வைத்திருக்கணும். அல்லது நம்ம தோட்டத்தில் இவையெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் கொடுக்காப்புளி மரத்துக்கும் இடம் கொடுக்கணும். ஒருங்கிணைந்த பண்ணையம்னு இதுக்கு இப்போ பேர் சொல்கிறாங்க. மரம் நமக்கு வரம், பறவைகள் நமது நண்பர்கள். இயற்கையை போற்றி பாதுகாப்போம். அப்பதான் இந்த மாதிரி அக்னி நட்சத்திர வெயில் அடிக்கும் காலத்தில் பெய்யும் மழை பருவகாலங்கள்லையும் பெய்யும். அதற்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், கொடுப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.